இது ஒரு நல்ல யுக்தி தான். என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி தமிழகத்தில் சிறிய மாவட்டம் சென்னை, பட் அதிகமான மக்கள் தொகை இருக்கக்கூடியது. சென்னையில் வந்து ஏதாவது வந்து அச்சன் தும்பனா கூட தமிழகம் பூரா எதிரொலிக்கக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஊரில் நீங்கள் எவ்வளோ பெரிய நிகழ்ச்சி செஞ்சீங்கனாலும் பெருசாக மக்கள் கண்ணில் வந்து பிரதானமாக படுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. படாதுன்னு சொல்லல, குறைவு.
குறைவு
ஆனால் சென்னையில் வந்து ஒரு சின்ன லெவலுக்கு நீங்கள் ஒன்று பண்ணினீங்கன்னா கூட அது ஒரு பூதாகரமாக மக்கள்கிட்ட போய் சேரக்கூடியதுக்கு அபரிமிதமான வாய்ப்பு இருக்குது. சமீபமாக சீமானுடைய போராட்டங்கள் எல்லாமே வித்தியாசமான போராட்டங்கள், வரவேற்க தகுந்தக்கூடிய போராட்டங்கள் நம்மளே நிறைய பேசியிருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து இன்னைக்கு ஒரு சென்னையை மையப்படுத்தி, சென்னை மக்களையும் மையப்படுத்தி இந்த மாதிரி ஒரு போராட்டங்களை வந்து அவங்க கையில் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது வந்து அவங்களுக்கு உண்மையாலுமே வலுக்கூட்டுன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அவர்கள் சார்ந்த அவங்க வந்து கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவங்க வந்து தமிழகத்தை பூர்வீகமாக இல்லை கொண்டவர்கள் இல்லைன்னு சில பேர் பேசிகிட்டு இருக்கும்போது, இல்லை இவங்கெல்லாம் வந்து த அடிப்படையில் தமிழர்கள், இவங்கெல்லாம் மதம் மாறினவர்கள்னு பேசும்போது அதுக்கு அந்த விமர்சனங்களுக்கு உட்பட்டிருப்பாங்க இல்லையா? நீங்கள்லாம் தமிழர்கள் இல்லடான்னு சொல்லிட்டு விமர்சனத்துக்கு உள்ளாரவங்களுக்கு பூரா இது சீமான் ஒரு அடைக்கலமும் ஆதரவும் கொடுக்குற மாதிரி தானே. அவங்களுடைய வாக்கு வந்து இவங்களுக்கு வர்றதுக்கு அபரிமிதமான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆனால் எதுக்கு நீங்கள் வந்து சாதி மறுப்பாளர்கள், எதிர்ப்பாளர்கள், பகுத்தறிவுவாதிகள், சிந்தனையாளர்கள் எவ்வளோ அடமொழி வச்சுக்கிறீங்க இல்லையா? உங்களுக்கு அந்த அடமொழிக்கெல்லாம் இப்போ என்ன ஆச்சு? இதான் உங்களுடைய அடமொழிக்கு உண்டான அடையாளங்களா? அப்போ இதை சீமான் கேட்கறதுல எந்த விதத்தில் வந்து நம்ம தவறு சொல்ல முடியும்? நான் சீமான் கேட்கறத முழுக்க முழுக்க ஆதரிக்கிறேன்.
சொல்றீங்க.
கட்டாயமாக அது ஆழமாக போய் சிந்திக்கிறவங்களுடைய வாக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நம்மளே உண்மையாலுமே நம்மளே வந்து நம்மளுடைய நலனுக்காக பேசுறது யாரு, இல்லை வெறும் சிறுபான்மையர்னு சொல்லி சொல்லி சிறுபான்மையர் பாதுகாவலர் நாங்கள் சொல்லி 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 ஒரு வாக்குக்காக அவங்க கிட்ட பேசுறது யாரு, உண்மையாலுமே அந்த மக்கள் மேலே அன்பு செலுத்தக்கூடிய ஆட்கள் யாருங்கிறதையும் யார் எல்லாத்துக்குமே ஒரு அறிவு இருக்கு இல்லையா? அதை வச்சு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சரண்ராஜ், அட்டாஸ்மா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். சார், naam tamizhar வந்து இவ்வளோ நாட்களாக தமிழ்நாடு முழுக்க பல போராட்டங்களை வந்து கையில் எடுத்திருந்தாங்க. இப்போ அடுத்தபடியாக வந்து டார்கெட் சென்னை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக அடுத்த இருபது நாளில் வந்து ஐந்து பொதுக்கூட்டங்களை வந்து சென்னையை மையப்படுத்தியே வந்து வச்சிருக்காங்க. குறிப்பாக தலைநகரை வந்து ஃபோக்கஸ் பண்ணால் தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நரேட்டிவோட அவங்க செயல்படுறாங்க. எப்படி பார்க்குறீங்க அவங்க இந்த முன்னெடுப்பை?
இது ஒரு நல்ல யுக்தி தான். என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி தமிழகத்தில் சிறிய மாவட்டம் சென்னை, பட் அதிகமான மக்கள் தொகை இருக்கக்கூடியது.
சென்னையில் வந்து ஏதாவது வந்து அச்சன் தும்புனா கூட தமிழகம் பூரா எதிரொலிக்கக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஊரில் நீங்கள் எவ்வளோ பெரிய நிகழ்ச்சி செஞ்சீங்கனாலும் பெருசாக மக்கள் கண்ணில் வந்து பிரதானமாக படுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. படாதுன்னு சொல்லல, குறைவு.
குறைவு.
ஆனால் சென்னையில் வந்து ஒரு சின்ன லெவலுக்கு நீங்கள் ஒன்று பண்ணினீங்கன்னா கூட அது ஒரு பூதாகரமாக மக்கள்கிட்ட போய் சேரக்கூடியதுக்கு அபரிமிதமான வாய்ப்பு இருக்குது. சமீபமாக சீமானுடைய போராட்டங்கள் எல்லாமே வித்தியாசமான போராட்டங்கள், வரவேற்க தகுந்தக்கூடிய போராட்டங்கள் நம்மளே நிறைய பேசியிருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து இன்னைக்கு ஒரு சென்னையை மையப்படுத்தி, சென்னை மக்களையும் மையப்படுத்தி இந்த மாதிரி ஒரு போராட்டங்களை வந்து அவங்க கையில் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது வந்து அவங்களுக்கு உண்மையாலுமே வலுக்கூட்டுன்னு தான் நான் பார்க்குறேன்.
குறிப்பாக வந்து இந்த பன்னாட்டு கிறிஸ்தவர்களுக்கான உரிமையை வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், வீரப்பாட்டனும் அவன் பேரனும் அப்படின்ற ஒரு புதுமையான விஷயமா இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவரோட புகழ் போற்றும், இந்த மாதிரி வந்து அரசியல் சா சாராத பொது விஷயங்களை வந்து கையில் எடுத்து பேசுகிறாங்க. இப்போ மற்ற கட்சிகள்லாம் வந்து வலுவாக காம்பெயின் பண்ணுற நேரத்தில் இவங்க இந்த மாதிரி இஷ்யூ வந்து பண்ணுறாங்க. இது கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா உங்களுக்கு?
சரி, எந்த ஒரு இதாக இருந்தாலும் வந்து இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அவர்கள் சார்ந்த அவங்க வந்து கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவங்க வந்து தமிழகத்தை பூர்வீகமாக இல்லை கொண்டவர்கள் இல்லைன்னு சில பேர் பேசிகிட்டு இருக்கும்போது, இல்லை இவங்கெல்லாம் வந்து த அடிப்படையில் தமிழர்கள், இவங்கெல்லாம் மதம் மாறினவர்கள்னு பேசும்போது அதுக்கு அந்த விமர்சனங்களுக்கு உட்பட்டிருப்பாங்க இல்லையா? நீங்கள்லாம் தமிழர்கள் இல்லடான்னு சொல்லிட்டு விமர்சனத்துக்கு உள்ளாரவங்களுக்கு பூரா இது சீமான் ஒரு அடைக்கலமும் ஆதரவும் கொடுக்குற மாதிரி தானே. அவங்களுடைய வாக்கு வந்து இவங்களுக்கு வர்றதுக்கு அபரிமிதமான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொருத்தருக்காக நீங்கள் குரல் கொடுக்கும் போதுமே இது வந்து நீங்கள் அரசியல் ரீதியாக சொல்லி தான் ஒரு போராட்டத்தை பண்ணணும் இல்லை, ஒரு மக்களுக்கான மக்கள் பிரச்சனைக்கு உண்டான ஒரு போராட்ட பிரச்சனைக்கு உண்டானதுக்கான போய் நீங்கள் போராடும் போது அந்த பிரச்சனையில பாதிக்கப்படுறவங்களுடைய பார்வை உங்க மேல திரும்பும் இல்லையா? யாருமே நம்மளை பத்தி கேட்கல, எல்லாருமே நம்மளை சிறுபான்மையர் சிறுபான்மையர்னு சொல்லும்போது சீமான் கேட்கறாருல, திருப்பி கேள்றா யாரா சிறுபான்மையர்னு கேள்றாருன்னாருல. அப்ப என்னை சிறுபான்மைன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குதுன்னு கேட்கிறாரு. அப்ப யாருங்க சிறுபான்மையினர்? நம்ம வந்து இங்க ஒரு தமிழரா இவ்வளவு பெரிய மாநிலத்துல இருக்கும்போது இவ்வளவு பெரும்பான்மை தமிழ் பேசக்கூடியவர்கள் தானே. அந்த மாதிரி இருக்கும்போது நீ ஒரு தமிழனா பெரும்பான்மையில இருக்கக்கூடிய போது உன்னை ஒரு சின்ன மதத்துக்குள்ளார அடைச்ச உன்னை சிறுபான்மையினர்னு சொல்லக்கூடியதை நீ ஏன் ஏத்துக்கிற? அப்ப சொல்றவங்க அவங்க வந்து பெரும்பான்மையினரா தமிழ் நாட்டுல அப்படிங்கிற ஒரு அப்பட்டமான கேள்வியை வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வரும் இல்லையா? இப்ப கூட இப்ப நிறைய கிறிஸ்தவர்கள் ஒரு பக்கம், முஸ்லீமும் எடுத்துங்க. இன்னைக்கு வந்து உருதுவோ ஹிந்தியோ தெரியாம வெறும் தமிழ் மட்டுமே பேசக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் இருக்காங்க. அவங்க வந்து தமிழ் மேலேயும் தமிழ் கலாச்சார கலாச்சாரத்து மேலேயும் தமிழ் மண் மேலேயும் அவ்வளோ அன்பும் பாசமும் நேசமும் கொண்டவர்களா இருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் வந்து மதம் வேறங்கிறனாலவே இல்லை இவங்க வந்து சிறுபான்மையர், தமிழ்நாட்டுக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுறதா மதம் வேறங்கிறனால?
முடியாது.
அப்போ அதெல்லாம் வந்து இவர் அடிப்படையாக வச்சு பேசுறாரு. எல்லாம் வந்து ஒரு காலத்துல தொப்புள் கொடி உறவுகளாக இருந்தது. அப்போ ஏதோ ஒரு காரணங்களுக்காக ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேர்ல அவங்களெல்லாம் மதம் மாறி போயிருக்காங்க. பட் இன்னைக்கும் வந்து பல கிறிஸ்தவர்களோ பல முஸ்லீம்களோ தமிழ் மட்டுமே பிரதான மொழியாக வச்சிருக்கவங்க இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்கெல்லாம் தமிழர்கள் தானே. அப்போ அவங்கள நீங்கள் சிறுபான்மையரை குறியீட்டுக்குள்ளார ஒரு மதத்தின் மட்டும் அடிப்படையாக வச்சு எப்படி சிறுபான்மையினர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது இது நியாயமான ஒரு குரல் தானே இது. அப்போ இது வந்து ஏன்னா இப்போ நீங்கள் அரசியல் ரீதியாக சிறுபான்மையினர்னா ஒரு அரசாங்கத்திலேருந்து ஒரு அனுகூலம் வாங்குறதுக்காக அதை பயன்படுத்திக்கிறாங்க எந்த ஒரு இடத்துலையும் சிறுபான் அப் ஆனால் நீங்கள் சிறுபான்மையினர்னு சொல்லும் போதே உங்களை என்ன படுத்துறாங்க, நீங்கள் வந்து பெரும்பான்மையான ஆட்கள் இல்லை, நீங்கள் வந்து ஒரு மேஜர் பாப்புலேஷனுடைய ஒரு அங்கம் இல்லை, நீங்கள் வந்து ஒரு சிறிய பகுதி. அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
நிச்சயம் முடியாது.
அதைத்தானே சீமான் நீங்கள் எதிரொலிக்கிறாரு. அதை கட்டாயமாக அந்த மக்கள்கிட்ட ஒரு பார்வையை ஈர்க்கும்.
அது வாக்குகளாக கன்வெர்ட் ஆகும்னு சொல்லி சொல்றீங்க.
கட்டாயமாக அதை ஆழமாக போய் சிந்திக்கிறவங்களுடைய வாக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நம்மளே உண்மையாலுமே நம்மளை வந்து நம்மளுடைய நலனுக்காக பேசுறது யாரு, இல்லை வெறும் சிறுபான்மையினர்னு சொல்லி சொல்லி சிறுபான்மையினர் பாதுகாவலர் நாங்கள் சொல்லி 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 ஒரு வாக்குக்காக அவங்க கிட்ட பேசுறது யாரு, உண்மையாலுமே அந்த மக்கள் மேலே அன்பு செலுத்தக்கூடிய ஆட்கள் யாருங்கிறதையும் யார் எல்லாத்துக்குமே ஒரு அறிவு இருக்கு இல்லையா? அதை வச்சு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது கட்டாயமாக உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும்ல.
குறிப்பாக சார், இப்போ அந்த சிறுபான்மையருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி சிறுபான்மையர் பாதுகாவலர் வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தாங்களை வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து naam tamizhar எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புகளால் ஒரு ஒரு மேஜர் சிறுபான்மையர் வாக்குகள் வந்து இந்த பக்கம் வருதுன்னு வைங்களேன், அது வந்து அந்த ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு வழியும் இருக்கக்கூடிய ஒன்று அமைது இல்லை சார்?
இல்லை அந்த அளவுக்கு ஒரு பெரிய, ஏன்னா மொத்தமாகவே இன்னைக்கு தமிழ்நாட்டில்
இல்லை எதிர்க்க இன்னொரு ஆப்போசிஷன் பார்ட்டி வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து வெளியே வரும்போது சொல்கிறேன்.
புரியல சொல்லு.
எதிர்க்க வந்து இப்போ அதிமுக வந்து இன்னும் வலுவான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கு அமைக்குதுன்னு வைங்களேன். திமுக ஆல்ரெடி இப்போ வலுவாக இருக்குன்றாங்க. அதில் வந்து சிறுபான்மை வாக்குகள்லாம் வெளியே வரும்போது அது அவங்களுக்கு வந்து ஒரு மேஜர் ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு வழி தானே, எதிர்கட்சி ஆட்சிக்கு வரும்ல.
ஆமாம், அது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிறுபான்மையினரோட வாக்குங்கிறது வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுடைய மக்கள் தொகை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதம் தான் அவங்களுடைய ஓவரால் மக்கள் தொகை. ஸோ வாக்காளர்களையும் நீங்கள் அப்படியே வச்சுங்க. ஸோ அதிகபட்சம் வந்து ஒரு பன்னெண்டு சதவீதம். அப்போ அந்த பன்னெண்டு சதவீதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ஒரு எட்டு டு பத்து சதவீதம் வந்து திமுக கிட்ட இருக்கும், ஒரு அண்ணா திமுக கிட்ட வந்து ஒரு மூணு டு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு கணக்கு. அப்போ இன்னைக்கு இருக்கும்போது ஒரு சிறுபான்மையினருக்கு வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா அங்கே கூட்டணி போகும்போது சிறுபான்மையினர்கள் வாக்கு வந்து அங்கே அதிகமாக போகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கம்மி.
நிச்சயமா
அப்படி இருக்கும்போது அது இன்னைக்கு திமுகவை பிடிக்கல அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு இன்னும் ரெண்டு வாய்ப்பு இருக்குது. இப்போ சீமான் மட்டும் தனியான ஒரு வாய்ப்பாக இருந்தால் டக்குன்னு இங்கே வரும் அது. இப்போ இன்னொரு வாய்ப்பு அங்கே எங்கே நிற்கிறார், ஒரு நாலாவது ஆளாக வந்து விஜய் அந்த இடத்துல களத்தில் நிற்கும் போது அவர் அவரே வந்து இவருக்கு மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சிறுபான்மையினர் மதத்தை சார்ந்தவர். அப்போ அவங்க இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பார்ப்பாங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு ஆப்ஷன் இல்லை, எனக்கு விஜய் இல்லை அப்படிங்கும்போது இந்த சிறுபான்மையினர் பூராமே வந்து சீமான் பக்கம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இப்போ விஜய்னு வரும்போது அவங்களுக்கு அந்த ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் இருக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துல யார் பெட்டர் ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு பார்வை வரும். அதில் இவங்க ரெண்டு பேரும் அந் அந்த பகுதி மக்களுக்கு அப்பேற்பட்ட மக்களுக்கு யார் அதீத நம்பிக்கை கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் அந்த வாக்கு போகும்.
ஓகே சார், இதை தொடர்ந்து சமீபத்தில் திறந்த மேம்பாலத்தை வந்து ஜிடி நாயுடு அவரோட பேரை வந்து வச்சது வந்து குறிப்பாக முன்னால் வந்து பேரை அறிவிக்கிறாங்க, அடுத்த நாளே அவசர அவசரமாக அந்த பேரை வச்சு வந்து திறக்கிறாங்க. நாம் தமிழர் சை சைட்லேருந்து அதை வந்து பெருசாக எதிர்த்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க திமுக இந்த செயல்பாடை?
இல்லை, naam tamilar எதிர்க்கிறாங்கிறத விட ஏன் எதிர்க்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும். அவங்க ஏன் எதிர்க்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து திராவிட மாடல், நாங்கள் வந்து ஜாதியெல்லாம் ஒழி ஒழிச்சிட்டோம், தெருவில் பூராமே பாருங்கள் இன்னைக்கு வந்து எந்த விதமான ஜாதி பெயர்களுமே இல்லை.
கனிமொழி ஒரு படி மேலே போய் கல்யாண பத்திரிகைகளை கூட அதை வைக்கக்கூடாது நம்ம கட்சிக்காரங்க.
ஆ கல்யாண பத்திரிகையில் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் கல்யாண பத்திரிகைலாம் உங்கள் வீட்டுக்கு வருது, எத்தனை பத்திரிகையில் வந்து ஜாதி பேர் போட்டுட்டு வந்திருக்குங்கிறது தெரியாதா? இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீட்டில் போய் இருக்கக்கூடிய பத்திரிகை எடுத்து பார்த்தாவே பேர் இருக்கும். ஆனால் இவங்க வந்து சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாருங்கள் ஜாதியவே அழிச்சிட்டோம், ஆச்சா போச்சான்னு நீங்கள் வந்து இல்லாத ஒரு இதுக்கு நீங்கள் எதை செய்யலையோ அதுக்கு நீங்கள் கிரெடிட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது, இன்னைக்கு ஜிடி நாயுடுங்கிறதுல இந்த நாயுடுங்கிறது என்ன அவர் வாங்கின பட்டமா?
இல்லை,
இல்லை அவர் பண்ணின அவர் அவர் விஞ்ஞான படிப்பினுடைய ஒரு அங்கமா? நாயுடுங்கிறது என்ன?
ஒரு ஜாதி பெயர்.
அப்போ நாங்கள் ஜாதி பெயரை வீதியிலிருந்தே எடுத்துட்டோன்றீங்க, அதை கொண்டு போய் பத்து கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய பாலத்துக்கு வைக்கிறீங்க.
இல்லை, கோபாலசாமி துரைசாமின்னு சொல்லிட்டு அந்த பேரை வைக்க முடியாதுல்ல சார்.
இப்ப இது கூட எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, நல்ல வேளை உங்க அப்பா பேர் வைக்கல, எல்லாத்துக்கும் கொண்டு போய் கூட உங்க அப்பா பேரை வச்சுக்கிட்டு இருந்தீங்க, இதுக்கு உங்க அப்பா பேரை வைக்கல, அது வரைக்கும் சந்தோஷங்கிறார் அவர். seeman அவர்கள் நியாயமாவே கேட்கிறார், சரி நீ தான் சாதிக்கு எதிராள், சாதி எதிர்ப்பாளனாச்சே, சாதியை ஒழிக்கணுங்கிறல்ல, அப்புறம் எதுக்கு ஜிடி நாயுடுங்கிற பேரை போடுற? அவருடைய முழு பேரை மட்டும் போட்டுட்டு போ, நாயுடுங்கிறது அவருடைய பேரா சாதி பேரா?
சாதி பெயர்.
அப்ப நீ எங்க போய் சாதியை ஒழிச்ச? நீ சாதியை வளர்க்குறியா சாதியை ஒழிக்கிறியா? சாதாரண ஒரு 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 வீதி எவ்வளவு பெருசு இருக்கும், எவ்வளவு தூரம் இருக்கும் தெருவு?
இது சார் தெருவா? இன்னும் ஒரு ஐநூறு மீட்டர் அந்த மாதிரி இருக்கும். அது
ஐநூறு மீட்டர்ல இருக்கிற தெருவில் இருக்கக்கூடிய சாதி பெயரை தூக்கிட்டோன்னு நீ வந்து ஏய் நான் பார்த்தேன் எவ்வளவு பெரிய ஆளுங்கிற, பத்து கிலோமீட்டர் நீளத்தில் இருக்கக்கூடிய பாலத்துக்கு கொண்டு போய் நான் ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிற.
தமிழ்நாட்டிலே பெரிய பாலமாக இப்போ வர.
ஆ அப்ப நீங்க இது என்ன, இதுதான் சாதி ஒழிப்பா? இப்ப இவங்க இப்ப சமீபமா பண்ணாங்க பாருங்க, காலனிங்கிற பெயரை தூக்குறோம். காலனி பூரா இன்னைக்கு தமிழ்நாட்டுல காலனியே கிடையாது தெரியுமா உங்களுக்கு?
ஏன் சார் இருக்கு
காலனியே இல்லையே, பேர் தான் தூக்கியாச்சுல்ல.
பேரை தான் சார், அதாவது அரசாங்க அந்த இதுல இருந்தாலும் சார் தூக்கியிருக்காங்க.
என்ன இப்படி சொல்றீங்க? அவங்கெல்லாம் பா காலனிங்கிற பேரை தூக்கிட்டாவே ஒட்டு மொத்தமா காலனியே இல்லை இன்னைக்கு தமிழ்நாட்டில். அதுதான் இவங்களுடைய அரசியல். காலனி பேரை தூக்கியாச்சுல்ல, பேரை தூக்கணும், காலனி இல்லைங்க. அப் அது எப்படி வந்து ஒரு நகைப்புக்குரியதா இருக்குதோ அந்த மாதிரி பெரு நகைப்புக்குரியது இந்த ஜிடி நாயுடுங்கிறதுல போய் நீங்க நாயுடுன்னு வச்சது. அங்க அவருடைய முழு பெயரோ இல்லை வந்து பூர்வீக பெயரோ என்னவோ அந்த பெயரை வச்சுட்டு போங்க. நீங்க சாதி ஒழிப்பாளர், சாதி எதிர்ப்பாளர்கள், சாதி மறுப்பாளர்கள் தானே, முற்போக்குவாதிகள் தானே, பகுத்தறிவுகள் பகுத்தறிவாதிகள் தானே. தெருவில் இருந்த சாதி பெயரை பூரா நாங்க தூக்கிட்டோன்னு மார்தட்டி சொல்லக்கூடிய ஆட்கள் தானே நீங்க. பத்து கிலோமீட்டர் பாலத்துக்கு ஒரு அவ்வளோ பெரிய செலவு பண்ணி, இது இத்தனைக்கும் இந்த பாலம் வந்து அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தது.
ஆயிரத்தி அறுநூத்தி சில்லற கோடியில வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டி இதில் வேலையெல்லாம் செஞ்சது. இப்போ இன்னைக்கு வந்து அவங்க வந்து திறப்பு விழா பண்றாங்க. பண்ணுங்க, தப்பு இல்லை. ஒருத்தர் விட்டுட்டு போனதை வந்து நீங்க செய்யுங்க, பாராட்டுறோம். ஆனா எதுக்கு நீங்க வந்து சாதி மறுப்பாளர்கள், எதிர்ப்பாளர்கள், பகுத்தறிவுவாதிகள், சிந்தனையாளர்கள் எவ்வளோ அடமொழி வச்சுக்கிறீங்க இல்லையா உங்களுக்கு? அந்த அடமொழிக்கெல்லாம் இப்போ என்ன ஆச்சு? இதான் உங்களுடைய அடமொழிக்கு உண்டான அடையாளங்களா? அப்ப இதை சீமான் கேட்கறதுல எந்த விதத்துல வந்து நம்ம தவறு சொல்ல முடியும்? நான் சீமான் கேட்கறத முழுக்க முழுக்க ஆதரிக்கிறேன்.
இல்லை சார், அந்த நேரம் தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. முன்னால் சொல்லி பின்னால் வந்து உடனே வைக்கிறாங்க. இவ்வளோ சீக்கிரமாக அதை வந்து செய்ய வேண்டிய தேவை ஏன் வருது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுதலை. ஏன் எதிர்கட்சிக்கு எதனா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே திமுகவுக்கு தெரிஞ்சிருக்குமா
இல்லை, எந்த ஒரு ஆட்சியாளர்களும் வந்து நீங்க எதை செஞ்சீங்கனாலும் எதிர்கட்சிகள் விமர்சிக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எதிர்கட்சி விமர்சிக்கிறதுக்காகவே நீங்க வந்து விஷயங்களை நல்ல விஷயங்களை செய்யுங்க, தப்பு இல்லை. இப்ப நீங்க வந்து சாதியை ஒழிக்கிறோம், காலனிங்கிற பேரையே தூக்கிட்டோம், அதனால இனிமேல் காலனிங்கிறதே கிடையாது, தெருவில் இருக்கக்கூடிய சாதி பெயர்களை நீக்கிட்டோம், இனிமேல் தமிழ்நாட்டில் சாதியே கிடையாது. பாருங்க, நாங்க தெருவில் இருந்த சாதியை கூட தூக்கிட்டோங்க. இப்ப அவங்களுடைய அவங்க பேச பெருமை பேசுறது கூட என்ன, நாங்க தாங்க சாதியை ஒழிச்சோம். எங்க ஒழிச்சிங்க சாதியை? இன்னைக்கு சாதிய வன்கொடுமைகள் நடக்கிறது இல்லையா? இன்னைக்கு எதுக்கு வந்து இந்த ஆணவ படுகொலைகளுக்கு வந்து தனிச்சட்டம் இயற்றத்துக்காக போராடினாங்க இல்லையா? கூட்டணியில் இருக்கிற கட்சி வரைக்கும் எல்லாரும் கேட்டாங்கல்ல, எதுக்காக கேட்டாங்க இது?
ஜாதி பிரச்சனை இருக்குன்றதுனால.
அப்ப வந்து நீங்க தெருவில் இருக்கிற சாதியவோ இல்ல காலனிங்கிற பேரையோ தூக்கிட்டீங்கன்னா சாதி மறைஞ்சு போயிருமா? இதுதான் வந்து அவங்க நீட்லையும் சொன்னாங்க, எங்களுக்கு நீட்டு நீக்கிறதுக்கு மந்திர தந்திரம் தெரியும், அந்த மாதிரி ஒரு மந்திரம் இது, அந்த மாதிரி ஒரு மந்திரம்.
ஒரு லட்சம்
இதெல்லாம் பண்ணிட்டோம்னா உடனே சாதி இருக்காது. கட்சியை வளர்த்துறதே சாதி அடிப்படையாக தானங்க வச்சு வளர்த்திட்டு இருக்கீங்க. சாதியை பார்த்து தானங்க போஸ்டிங்கே கொடுக்குறீங்க. எந்த தொகுதியில எந்த சாதிக்காரன் இருக்கானோ அந்த தொகுதியில் இருக்கிற சா அந்த சாதிக்காரனுக்கு தானங்க நீங்க பொறுப்பாளர்களாக கொடுக்குறீங்க, நியமிக்கிறீங்க. வேட்பாளர்களும் அந்த தொகுதியில எந்த சாதிக்காரன் அதிகமா இருக்கானோ அவனை தானங்க வேட்பாளராக நிறுத்துறீங்க.
இதுக்கு ஒரு படி மேலே போய் இன்னொரு விஷயம் இருக்குல்ல சார், எதிர்கட்சிகள் யாருன்னா எதனா குற்றம் சொன்னாங்கன்னா எந்த ஜாதிகார் சொன்னாரோ அந்த ஜாதிகாரை உள்ள இறங்கி பதில் சொல்ல வைப்பாங்க.
பதில் சொல்ல வைக்கிறது. இன்னைக்கு அஜித்குமார் கொலை வழக்குல போய் அதை போட்டோ கொடுத்து அந்த நிவாரணம் கொடுக்கும்போது யாரை கூப்பிட்டு நிக்க வச்சீங்க பக்கத்துல?
ஹரிநாதர்
அப்ப இதெல்லாம் வந்து என்ன விஷயங்கள் இதெல்லாம்?
ஜாதி
ஆ அப்ப நீங்க எந்த இடத்துல வந்து சாதியை ஒழிச்சிட்டீங்க? அப்ப இது எல்லாம் வெறும் வாய்ஜாலங்கள். அதை சீமான் அப்பட்டமா படம் பிடிச்சு காமிக்கிறாரு, கேள்வி கேட்கிறாங்க. அதையெல்லாம் கட்டாயமா அரசாங்கம் இதை க எடுத்துக்கணும். நீங்க உண்மையாலுமே நாங்க சாதி மறுப்பாளர்கள், சாதி எதிர்ப்பாளர்கள், சாதிய சிந்தனைக்கு நாங்க வந்து ஊட்டம் கொடுக்காதவர்கள், அதையெல்லாம் வன்மையா கண்டிக்கிறவர்கள்லாம் நீங்க இதை மாத்தணும். உடனடியா உடனடியா இந்த பெயரை நீங்க மாத்தணும், அந்த சாதி பெயரை நீக்கணும். அப்படி பண்ணாங்கன்னா நீங்க உண்மையாலுமே உங்களுக்கு வந்து அந்த அக்கறை இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை சார், இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி ஆல்ரெடி இருக்குது, திருப்பி திருப்பி திமுக அதே பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நம்ம ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து திமுக இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி எழ தொடங்கி இருக்குல்ல இப்போ.
ஆமா, அதாவது வந்து இன்னைக்கு ஆன்டி இன்கம்பன்சி நிறையா இருக்குது அவங்களுக்கு. பல தடவை பலதரப்பட்ட மக்கள் பேசுகிறாங்க. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இன்னும் அதிகமாயிடுச்சு. இன்னும் அதீதமான ஆன்டி இன்கம்பன்சி திமுக கவர்மெண்டால் வந்துச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இந்த ஏற்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காக அரசாங்க அதிகாரிகளெல்லாம் வச்சு இன்டர்வியூ கொடுக்கும்போது அந்த இன்டர்வியூவில் பல உண்மைகள் அப்பட்டமாக வெளியே வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மக்கள்கிட்ட ஏராளமான கேள்விகள் வந்து வெளியே வந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பத்திரிகை சுதந்திரங்கிறது வந்து எப்பயுமே இவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து பத்திரிகை சுதந்திரத்தை காக்கணுங்கிறதுல திமுக இன்னைக்கு பேசாத பேச்சு இருக்கா?
இல்லவே இல்லை.
ஜனநாயகத்தை காப்பாற்றணும், அரசியலமைப்பை கட்டி காமிக்கணும், கட்டி காக்கணும், எந்த விதமான ஜனநாயக குரலையும் நசுக்கக்கூடாது, இதெல்லாம் பேசுனது யாரு?
திமுக.
ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் சங்கம் கருப்பு பேட்ச் அமைச்சிட்டு இன்னைக்கு போராட்டம் நடத்துனாங்களா இல்லையா?
அதான் மணி சார் சொன்னாரே சார், ஆட்சி மாறினாலும் காட்சி மாறுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப நீங்க எந்த இடத்துல வந்து நீங்க அந்த மாதிரி நடத்துறீங்க? அப்ப இந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகிட்டு இருக்க. ஒண்ணு, ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாயிருக்குன்னு தெரிஞ்சு அதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்கணும் ஒரு அரசாங்கம். அவங்க எடுக்கிறது இன்னும் அவங்களுக்கு வந்து அதீதமான ஆன்டி இன்கம்பன்சி உருவாக்குற அளவுக்கு இருக்குது. அப்போ அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாமே அவங்களுக்கு அவங்களே வந்து பிரச்சனைகளை மேலும் மேலும் கொண்டு வந்துக்கிறாங்க. அவங்க சரியான முறையில வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் அணுகிறது இல்லை. அவசர கோலத்துல நாங்க பாருங்க எவ்வளவு துரிதமா நாங்க வந்து செயல்படுறோம் செயல்படுறோம்னு காமிச்சிட்டு அந்த துரித வேகத்துல ஏகப்பட்ட தப்பு குளறுபடி பண்ணிடுறாங்க. அப்போ இந்த விஷயத்துல நீங்க இவ்வளவு வேகமா செயலாற்றக்கூடியவர்கள் இந்த நாலரை வருடத்துல எல்லா விஷயத்துக்கும் இவ்வளவு துரிதமா வேலை செஞ்சீங்களா?
இல்லை.
அப்ப இதுல மட்டும் இவ்வளவு துரிதம் காக்க வேண்டிய அவசியம் என்ன? மக்கள் கேட்கறாங்களா இல்லையா? அப்ப இதே நீங்க உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அப்ப இந்த மாதிரி ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா வந்துகிட்டு இருக்கே, அப்ப இதை எப்படி நீங்க சமாளிக்க போறீங்க? அப்ப ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆன்டி இன்கம்பன்சியை குறைக்கணும்னு பண்ணும்போது அதே வந்து அவங்களுக்கு எரியிற விளக்குல எண்ணெய் விடுற மாதிரி ஆயிடுது. ரெண்டு, ஓகே எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஜெயிக்க போறதில்ல, எப்படி இருந்தாலும் நம்ம தோக்க தான் போறோம், சரி நம்ம இருக்கிற வரைக்கும் என்ன பண்றோமோ நம்ம பண்ணிட்டு போகலாம். இந்த ரெண்டுக்கு தான் ஆப்ஷன் உண்டு இல்லையா? ஒன்று, நல்லபடியாக செஞ்சு ஆன்டி இன்கம்பன்சியை குறைச்சு அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுல முனைப்பா இருக்கணும். இல்லை பரவாயில்ல வானதாகி போச்சு, இனிமேல் என்ன தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு, இனிமேல் முழுக்க நனைஞ்சா என்ன முக்காடு போட்டா என்ன ஒன்றும் பிரயோஜனம் இல்லை போ அப்படின்னு விடுறது. இதில் எந்த இடத்துல அவங்க இருக்காங்கன்னு அவங்க தான் யோசிச்சு பார்க்கணும்.
குறிப்பாக அவங்க கூட்டணி கட்சிகள் மேலே அந்த ஆன்டி இன்கம்பன்சி அவங்க பண்ணக்கூடிய தப்புனாலே வருது. இப்போ காங்கிரஸ் பற்றி பேசும்போது நம்ம அந்த காமராஜர் இஷ்யூவில் வந்து அவங்க மௌனம் காத்தது ஒன்று. மறுபுறம் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களோட விஷயம், முதல்ல அந்த துப்புரவு பணியாளர்களை தொடங்கி இப்போ நேற்று முந்தைய தினம் வந்து அந்த வக்கீலை வந்து இடித்து அது ஒரு பெரிய இஷ்யூ ஆன வரைக்கும் அவங்க திமுக கூட்டணி கட்சிகள் செய்யக்கூடிய விஷயங்களும் வந்து பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்துது. எப்படி பார்க்குறீங்க கூட்டணி கட்சி?
இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க விஷயம் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு அந்த கட்சியை சார்ந்தவங்க பூரா தலைமை பண்பு இல்லாத தலைவர்னு பல பேர்த்த விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை, எதிர்த்தவனே வந்து சங்கி அப்படின்ற ஒரு முத்திரையை வந்து அந்த வக்கீல் மேலே குத்துறாங்க.
இல்லை, அதுதான் இன்னைக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு யாராவது திமுக கட்சியவோ திமுக கூட்டணியவோ யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டால் சங்கி இப்படி சொல்லி சொல்லியே இன்னைக்கு சங்கிகளுடைய கூட்டம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கா குறைஞ்சிருக்கா?
அதிகமாயிருக்கு.
இது அதிகம் பண்ணதனுடைய ஆட்கள்லாம் யாரு?
திமுக
நீங்க வந்து இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் எந்த மீட்டிங்க்கு போயிட்டு வராரு? கார் ஆக்சிடென்ட்ல
அந்த நீதிபதியை வந்து செருப்பால் அடிச்சாங்க அப்படின்ற ஒரு
ஜனநாயகத்தை காப்பாற்றணும், சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணுங்கிற மீட்டிங்ல போய் பேசிட்டு வர்றார். இங்க ஜனநாயகம் என்ன ஆகுது?
காப்பாற்று.
ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு நீங்க அங்க பேசிட்டு வரீங்க சார். இங்க ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய காப்பாற்றணும்னு பேசின நீங்க உங்க ஆட்கள் இதை திருமாவளவன் சொல்லி அந்த தொண்டர்கள் போய் செஞ்சிருப்பாங்கன்னு நான் நம்பல. திருமாவளவன் சொல்லியிருக்க மாட்டார். ஆனா இன்னைக்கு உதாரணத்துக்கு வந்து விஜய் அவர்கள் சொன்னா அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் கேட்கக்கூடாதா அப்படின்னாக்கா இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் சொல்லி தான் அப்ப நீங்க செஞ்சீங்களா இதை? அப்ப திருமாவளவன் அவர்கள் சொல்லாமே நீங்க போய் செஞ்சீங்கன்னா திருமாவளவனுக்கு இந்த கட்சி தொண்டர்கள் போய் இந்த வக்கீல் அடிச்சதுக்கு அவருக்கு உடன்பாடு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் காரில் உட்காந்துட்டு இருக்காரு, இறங்கி வந்து தடுத்து தடுத்துருக்கலாம்.
ஆனா உடன்பாடு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரியலையே
எனக்கு உடன்பாடு இல்லை. கண்டிப்பா திருமாவளவன் அவர்கள் வந்து போய் நீங்க இவர் அடிக்கிறதுல அவருக்கு உடன்பாடு இருக்கும்னு நான் நம்பல.
சார். அது எப்படி சார்?
ஆனா அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்ப உங்களுக்கு உடன்பாடு இல்லாத விஷயத்த உங்க கட்சி திருமாவளவன் அவர்கள் சுத்தி இருக்கிறது யாருங்க இருப்பா?
அவங்க கட்சி ஆட்கள் தான், நெருங்கி
முக்கிய இன்னைக்கு சாதாரண ஒரு தொண்டன் போய் நிற்க முடியுமா?
முடியவே முடியாது.
அப்ப அவங்க கட்சிக்காரங்க ரொம்ப நெருங்கி பழகிறவங்க, முக்கியமான பதவியிலையோ இல்லை முக்கியமான ஒரு இடத்துலயோ இருக்கிறவங்க தான் அவர் கூட இருக்கிற ஆளுங்க. அவங்க திருமாவளவன் அவர்களுக்கு உடன்பாடு இல்லாத விஷயத்தை வண்டியை விட்டு இறங்கி போய் அடிக்கிறாங்கன்னா அப்ப நீங்க உங்களுடைய கூட்டத்தை தலைமை பண்போட கட்டுப்பாடோட வச்சிருக்கீங்களா? நான் அவர் சொல்லி தான் இவங்க போய் அடிச்சாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் நம்புறேன் திருமாவளவன் அவர்கள், ஏன்னா ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு பேசிட்டு வர்றார். அந்த மாதிரி ஒரு பேசக்கூடிய நபர் இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஜனநாயக படுகொலையை செய்வாருன்னு நான் நம்பல. ஆனா நீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீங்க எப்பேற்பட்ட சிந்தனையில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுதுல்ல. உங்க கூட இருக்கிற ஆட்களுக்கே உங்க சிந்தனை தெரியலல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியலல்ல. அப்ப மற்ற கட்சியை பார்த்து தலைமை பண்பு இல்லை, அவங்க சொல்றதை வந்து அவங்க கட்சிக்காரங்களே கேட்க மாட்டாங்கிறான்னு சொல்ற விமர்சனத்துக்கு இங்க ஏதாவது வந்து ஒரு பிரயோஜனம் உண்டா?
இல்லை
அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது மக்கள் கிட்ட எவ்வளவு பெரிய கொதிப்பை ஏற்படுத்துது இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு மூர்த்தி பிரச்சனையாச்சு இல்லையா?
யார்
கோர்ட்டுக்கு முன்னாடியே,
கோர்ட்டு கமிஷனர் ஆஃபீஸ் முன்னாடி,
கமிஷனர் ஆபீஸ்க்கு சாரி கமிஷனர் ஆபீஸ்க்கு முன்னாடியே இது இந்த பிரச்சனை கோர்ட்டுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், கரெக்டா?
கோர்ட்டுக்கு வெளியே, கோர்ட்டு இருக்கிற ரோட்டில்
கோர்ட்டுக்கு வெளியே இந்த பிரச்சனை. அடுத்தது வந்து நீங்க நீங்க சொன்ன மாதிரி தூய்மை பணியாளர்கள் அர்த்த ராத்திரியில் போய் பார்த்துட்டு நான் சீஃப் மினிஸ்டரை பார்க்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கேன், ஏற்கனவே வேற விஷயமா உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நான் நிறைவேற்றுறதுக்கு பரிந்துரைக்கிறேன்னு சொல்லிட்டு பிறந்த நாள் விழாவில் இவங்களை பர்மனண்டே பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. அப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆன்டி இன்கம்பன்சியை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ இது நான் சொல்றது என்னன்னா, இன்னைக்கு திமுக ஏற்கனவே நான் சொன்னதுதான், திமுக மேலே இன்னைக்கு எந்த ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் முழு பொறுப்பு கூட்டணி கட்சிகளும்.
ஏன்னா அவங்க தானே ஓட்டு வாங்குனீங்க இந்த கட்சிக்கு போடுங்கன்ட்டு. அப்ப இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் பண்றதுக்கும் திமுகவும் அவங்க
பொறுப்பேற்க
பொறுப்பேற்கணும். அப்ப அவங்க வேற நாங்க வேற இல்லை, நீங்க எல்லாம் ஒரே கூட்டணி, ஒத்த கூட்டணி. அப்போ ஒருத்தர் பண்ற தப்புக்கு ஒருத்தர் எல்லாருமே நீங்க பொறுப்பேற்றாகணும். அப்போ இந்த மாதிரி நீங்க திருப்பி பண்ண பண்ண என்ன பண்றதுன்னே தெரியாம பதட்டத்தில் எதையாவது ஒண்ணு பண்ணி மக்கள்கிட்ட உங்களுடைய செல்வாக்க உங்களுடைய இதை வந்து இழந்துட்டு இருக்கீங்க. அதோட விடுங்க, ஒரு தொலைபே ஒரு டிவி பாலிமர் சேனல் நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு விசிகா நிர்வாகி வந்து ஃபோன் பண்றாங்க, எப்படி இது மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, வந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து என்ன பண்றோன்னு பார்க்குறீங்களா, எங்கள் ஃபோர்ஸை காமிச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த நியூஸ்ல வந்து அந்த அம்மாவனுடைய ஃபோட்டோவையும் போட்டு ஒளிபரப்புறாங்க. அப்போ இதுதான் நீங்கள் ஜனநாயகத்தை காமி காப்பாற்றுற அழகை ஒரு சேனல் போடுது. சேனல்ங்கிறது என்னங்க?
செய்திகளை வெளியே கொண்டு வரும்.
செய்திகளை வெளியிடுறதுங்க. அப்போ வெளியிடுறதுனாலே நாங்கள் வந்து உங்களை எல்லாம் விட்டு வச்சிருக்கிறோம், நாங்கள் வந்து எங்களுடைய ஃபோர்ஸை காமிக்கட்டுமான்னு கேட்டீங்கன்னா என்னன்னு சொல்றீங்க நீங்க தமிழ்நாட்டில்? என்ன சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க தமிழ்நாட்டில்? ஒரு நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி இருந்தா என் சேனலையே நீங்க மிரட்டுவீங்களா ஓப்பனா? இதுதான் ஜனநாயகமா? இதுதான் ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய லட்சணமா? என்ன அருகதையும் தராதரமும் இருக்குது நம்ம வந்து மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு? இதே கேள்விகளை ஜனநாயகர் படுகொலை பண்றீங்க, நாங்க கேட்கறோமா இல்லையா? ஒரு சேனலை கூப்பிட்டு ஓப்பனா மைக்ல வந்து போன்ல டெலிஃபோன்ல வந்து மிரட்டல் விடுறீங்க, அவங்க அதையும் வந்து டெலிகாஸ்ட் பண்றாங்க.
கேட்குறோம்.
இதெல்லாம் தெரியாதா அவங்களுக்கு? அப்படியே ஒரு சேனல்ல கூப்பிட்டு பேசணும்னா இதெல்லாம் வெளியே வந்துருங்கிறது கூட தெரியாதா? ஏன்னா முக்குச்சந்தில் இருக்கிற யாரோ ஒருத்தரா நீங்க பாட்டுக்கு போன்ல கூப்பிட்டு மிரட்டுறதுக்கு? அந்த பாதிக்கப்பட்ட அந்த வக்கீலினுடைய தம்பி பேசுறா அப்படி பேட்டி. அந்த அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஃபோன் காலுக்கு மேலே எங்களுக்கு வந்திருக்குங்க, எல்லாம் மிரட்டி மிரட்டி வந்திருக்குங்க, எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வேணும்னு கேட்குறாங்க. அப்ப இதெல்லாம் தான் நீங்க ஜனநாயக சக்தியா? நீங்கெல்லாம் தெரியாம கேட்குற இதுதான் ஜனநாயக சக்திகளா? இதுதான் நீங்க இந்த அள இந்த அடிப்படையில தான் நீங்க ஜனநாயகத்தை காப்பாற்ற போறீங்களா தமிழ்நாட்டில்? உங்களுக்கு அவங்க பரவாயில்லையே சார் எவ்வளவோ, அப்படிதானே மக்கள் எதிர்பார்ப்பாங்க, நினைச்சு பார்ப்பாங்க.
நிச்சயமா
நீங்க எந்த வகையில மாற்றா இருக்கிறீங்க சொல்லுங்க? எந்த வகையில மாற்று, எந்த வகையில ஜனநாயகத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்க, காப்பாத்துறீங்க, முன்னெடுத்து கொண்டு போறீங்க? அண்ணன் திருமாவளவன் கார்ல உட்கார்ந்து இருக்கும் போது இது நடக்குது. எப்படி நடக்கலாம் இது? எப்படி நடக்கலாம்? ஜென்ரலா காவல்துறை காருக்கு முன்னாடி பாதுகாப்புக்கு போகணுமா பின்னாடி வரணுமா?
முன்னாடி தான் போவாங்க,
முன்னாடியும் பின்னாடியும் போகணும். ஒரு கார் தான் முன்னாடி போவாங்களா பின்னாடி போவாங்களா?
முன்னாடி போவாங்க
இந்த கார் போலீஸ் வேனு பின்னாடி வருது. ப்ராப்பரா அவங்க பாதுகாப்பு கரெக்டாக கொடுத்து முன்னாடி அந்த போலீஸ் வேன் போயிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அப்படியே நடந்ததுக்கு அப்புறமும் இது திருமாவளவன் அவர்களை கூட வச்சுக்கிட்டு இந்த நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு அந்த கட்சி தொண்டர்கள் இந்த மாதிரி செய்யலாமா?
கூடாது.
இன்னைக்கு யாருக்கு நீங்க கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க?
திருமாவளவனுக்கு
இப்ப விஜய் மேல நீங்க எஃப்ஐஆர் போடலையான்னு கேட்டாரா இல்லையா?
இப்ப இன்னைக்கு மக்கள் பூரா கேட்கறாங்களே, ஏன் திருமாவளவன் அவர்கள் மேல எஃப்ஐஆர் போடலான்னு இப்ப கேட்கறாங்கல்ல, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
நிச்சயமா.
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
இல்லையோ.
அப்ப நீங்க என்னென்னலாம் விமர்சனங்கள் அடுத்தவங்களை பார்த்து வச்சுங்களோ அத்தனையும் உங்களுக்கு யூட்டர்ன் அடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்குது இல்லை? இப்போ வருதா இல்லையா சரண்ராஜ்?
நிச்சயமா.
அப்ப இதையெல்லாம் நீங்க இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? இதுக்கெல்லாம் பிரஸ் மீட் கொடுத்து பேசுங்க. அப்போ இது இது இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காலம் இல்லை, இந்த காலத்துல ஒவ்வொருத்தரும் கையில மொபைலை வச்சுக்கிட்டு முக்கால்வாசி நேரம் அவன் வாழ்க்கையை மொபைலில் தான் தொலைச்சிக்கிட்டு இருக்கான், பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்ப நீங்க என்ன பண்ணீங்கனாலும் அதுல வந்துடும். அவங்க சொல்றாங்க இல்ல முன்னாடி வந்து வேணும்னே வண்டி, வீடியோ பாத்தீங்களா இல்லையா, வேணும்னே வந்து டூ வீலரை நிறுத்தி அந்த வண்டி வந்து இடிச்சிருச்சா? ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்குது. நம்மளும் ஃபோர் வீலர் ஓட்டுற ஆளுங்க தான். ஒரு ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரம் கரெக்டாக நிறுத்த மாட்டாங்க. ஸ்பீட் பிரேக்கர் இறங்கலான்னு பார்ப்பாங்க, அதுக்குள்ளார முன்னாடி போய் இடிச்சிருது. அது இல்லாமல் அவர் போய் என்ன அவர் அடிக்க போயிட்டாரா அந்த வக்கீல்?
இல்லை,
வண்டி இடிச்சவங்களை யாரா இருந்தாலும் நிறுத்தி கேட்பாங்களா, என்னங்க நிற்கிறது தெரியாதா, வந்து நீங்கள் இடிக்கிறீங்களேன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அதுக்காக போட்டு அடிச்சிடுறதா? இவங்க சொல்ற மாதிரி அவர் குற்றவாளினே கூட வச்சுக்கோங்க, அடிச்சிருவீங்களா?
உங்களுக்கு தான் போலீஸ் இருக்குல்ல, பிடிச்சி
அதான் ஜனநாயக மரபா. பின்னாடி போலீஸ் வண்டி வருது இல்ல, போலீஸ் அடிச்சிருந்தாங்கன்னா கூட இதுல பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க பாதுகாப்புக்கு வரவங்க, அதுக்காக தான் போலீஸ் வருது. அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு குறைபாடுன்னு ஏற்பட்டிருந்து இல்லை இவர் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஆள்னா யார் செஞ்சிருக்கணும்? அதை செஞ்சது பூரா யாரு?
போலீஸ் செஞ்சிருக்கணும். கட்சிக்காரங்க.
அந்த வண்டியை பிடிச்சி அப்படி தள்ளி விடுறது.
பார் கவுன்சில் உள்ளே போய் அடிக்கிறது.
என்ன நடக்குது இது? இதுதான் ஜனநாயகத்தை காப்பாத்துறதா? அப்ப மக்கள் இதுதான் சட்டம் ஒழுங்கா? நான் தெரியாம கேட்கிறேன், எவ்வளவு பெரிய சட்ட ஒழுங்குனுடைய சீர்குலைவு இல்லையா இது? அப்ப இதுக்கெல்லாம் கட்டாயமா ஆளுங்கட்சியும் கூட்டணி கட்சிகளும் பதில் சொல்லி ஆகணும் இது.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி சரண்ராஜ்.